ஒரு ஊரில் மீனா என்றும் சிறுமி இருந்தார். ஒரு மழை நாளில் கிராமத்துக் கோவிலில் இருந்த முருகன் சிலைக்கு மலர் சூட்டிக் கொண்டு நின்றாள் சிறுமி மீனா. வீட்டில் ஏழ்மையால் அவளுக்கு ஒரு புத்தம் புதிய உடை கூட இல்லை. ஆனால் அவள் நம்பிக்கை மட்டும் உறுதியாயிருந்தது. கடவுளே, என் அம்மாவுக்கு நோயில்லாமல் வாழ ஆசீர்வதிக்கணும் என்று கண்கள் மூடி வேண்டிக் கொண்டாள். அன்றிரவு கோவில் பூசாரி கனவில் முருகனைக் கண்டார். அந்த குழந்தையின் அம்மாவிற்கு உதவி செய்யுங்கள் என்ற இனிய குரல் கேட்டது. மறுநாள் கிராம மக்கள் அனைவரும் இணைந்து மீனாவின் அம்மாவிற்கு பண உதவி செய்தனர். அந்த செய்தி கேட்ட மீனா கோவிலுக்கு ஓடி சென்று, நீங்க என் வேண்டுதலை கேட்டீங்க முருகா என்று கண்கள் கலங்கி சொன்னாள். நம்பிக்கை என்றொரு மகத்தான சக்தி உண்டு. முருகனை நம்பினார் என்றும் கைவிடமாட்டார். வேலுமயிலும் துணை.